வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரே பாட்டில் எப்படி முள்ளங்கி விதையும் பீட்ரூட் விதையும் விதைக்கலான்றதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுமாரி ஒரு பாட் எடுத்துக்கோங்க. அதில் மண் கலவையை போட்டுக்கோங்க. மண் கலவை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மணல் தன்மை, அதாவது ஆற்று மணல் இருக்கு இல்லைங்களா, அதனோட தன்மை அதிகமாக இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம போடுறது கிழங்கு வகை, அதனால் மணல் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிழங்கு வந்து நல்லா க்ரோத் ஆகும். நீங்கள் களிப்பான மண் போட்டிங்கனாக்கா கிழங்குடைய தன்மை வந்து ரொம்ப சிறுத்து போயிடும், உங்களுக்கு வந்து க்ரோத் நல்லா இருக்காது. அதுபோல் மண் கலவையை கலந்துட்டு, அதாவது பாட்டோடைய ஓர சைடில் முள்ளங்கி விதையை போட்டுக்கோங்க. அதாவது 3 விதை எடுத்துக்கோங்க. ஒரு இதில் ஒரு குழியில் 3 விதை, அதுமாரின்ற மாரி சுற்றி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு விதைச்சிக்கோங்க. சென்டரில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 விதை எடுத்து பீட்ரூட் விதையை சென்டராக வந்து வச்சுக்கோங்க. விதைச்சிட்டு நல்லா தண்ணி வந்து மண் ஃபுல்லாக நனையிற போல் தளர ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றி ரொம்ப ஊற்றிடாதீங்க, தெளித்த மாரி மண் நல்லா நனையிற மாரி தெளித்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 நாளைக்கு நீங்கள் டெய்லியும் வந்து தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருங்க நல்லா. ஏன்னா அப்போ அந்த முளப்பு விதை முளைச்சி வர்றதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் அந்த தண்ணி நீங்கள் தெளிக்கும் போது தான். அதே போல் 3வது நாள் நீங்கள் கண்டிப்பாக தண்ணி ஊற்றி ஆகணும். அதாவது உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து விதையோட முளைப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இதனுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்னன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இது கூட முடிஞ்சால் நீங்கள் வந்து கேரட் விதையை கூட ஆட் பண்ணி போடலாம். அதாவது இது கூடயே விதைச்சிக்கலாம். அது ஒரே பாட்டில் ஒரு 3 வகையான இது பண்ணிக்கலாம். இதனால் என்ன நன்மைனாக்கா, ஒரே மாதிரியான விதையை விதைக்கும் போது அதனோட நோய் தன்மை வந்து அதிகமாக அதிகரிக்கும். வேறு வேறு விதையை விதைக்கும் போது நோய் தன்மை கம்மியாக இருக்கும். ஒன்றுடைய சத்து வந்து ஒன்று எனக்கு வந்து பகிர்ந்து அது நல்லா க்ரோத் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால தான் இந்தமாரி ட்ரை பண்ணி பாருங்கள் மாடி தோட்டத்தில். Okay friends, thank you. Video பிடிச்சிருந்தாக்கா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இதனோட விதையோட முளைப்புத்தன்மை, இதனோட க்ரோத்து எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், வீடியோ எடுத்து போடுறேன். Okay friends, thank you.